Vazhaipoo எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் க்ளீன் பண்ணி நறுக்கி போடுறதுக்கு மோர், புளிச்ச மோர் ஊற்றிருக்கேன். கல் உப்பு போட்டு தண்ணியில் நல்லா கலக்கி வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த பூ வாங்கி நான் கரெக்டாக ஆறு நாள் ஆகுது. ஒரு பூ கூட பாருங்கள் கருப்படிக்கலை பார்த்தீங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து என்ன செஞ்சேன்னா, நல்லா ரெண்டு கவர் போட்டு பூ வெளியே தெரியாத அளவுக்கு கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நம்ம இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த உள்ளே இருக்கிற நரம்பை நம்ம எடுத்துருவோம். இந்தா எடுத்துட்டு இந்த இந்த மாதிரி இந்த ரெண்டையும் எடுத்துடணும். நம்ம பெருசுலெல்லாம் எடுத்துடலாம், ரொம்ப குட்டி குட்டியில் வந்து நம்ம எடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி எடுத்துருங்க எல்லாத்தையும். இதை வந்து நான் எடுத்து வச்சதை வந்து இதிலேருந்து கட் பண்ணி போட்டுட்டு இதிலேருந்து நான் வந்து கீழே ஃபுல்லாக நறுக்க போகிறேன். இந்த இடத்தையும் கட் பண்ணி போட்டுருவேன். இதை அப்படியே பொடி பொடியாக நறுக்கிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை பார்த்தீங்களா, பொடியாக நறுக்கியிருக்கேன் பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம மோர் தண்ணியில் போட்டுடலாம். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ இதை நம்ம பொடியை நறுக்கி இந்த மோர் தண்ணி, கல் உப்பும் மோரும் போட்டு வச்சுருக்கிற தண்ணியில் நறுக்கி போட போகிறேன்.
இந்த மாதிரி தான் Vazhaipoo வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணும். நம்ம கருக்கவே கருக்காது. புளிச்ச மோரில் போட்டோம்னா உப்பு போட்டு நைட்டு நறுக்கி போட்டு வச்சாலும் கருக்காது பகலையில். இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Sheelu Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.